ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், மறையும் முன்னர். உயிரோடு இருக்கையில் நன்மை செய்வதுமே அல்லாமல் வேறொரு நன்மையும் மனுஷனுக்கு இல்லை. பிரசங்கி மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஸ்கைலாப் என்ற விண்வெளி ஆராய்ச்சி கூடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி ராக்கெட் மூலம் கொண்டு செல்லப்பட்டு பூமியிலிருந்து சுமார் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் வான்வெளியில் நிறுத்தப்பட்டது. அதன் மொத்த எடை எழுபத்தி ஏழாயிரத்தி எண்பத்தெட்டு கிலோகிராம். அதன் அகலம் ஐம்பத்தி ஐந்து புள்ளி எட்டு அடி, நீளம் எண்பத்தி ஆறு புள்ளி மூன்று அடி, உயரம் இருபத்தி நான்கு புள்ளி மூன்று அடி. அது ஒரு நாளைக்கு பதினைந்து முறைக்கு மேல் பூமியை சுற்றி வரும். இந்த விண்வெளி ஆராய்ச்சி கூடத்தை ஏவும் பொழுது அதில் உள்ள மின்சாரம் பெற்றுத்தரும் சூரிய தகடுகளில் ஒன்று சேதமடைந்து விட்டது. எனவே கிடைக்க வேண்டிய மின்சாரத்தில் குறைவு ஏற்பட்டது. அதே வருடம் மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி எஸ் எல் இரண்டு என்ற ராக்கெட்டில் மூன்று பேர் சென்று விண்வெளியில் நடந்து சேதமடைந்த அந்த பகுதியை சரி செய்தனர். சரியான நேரத்தில் சரி செய்திராவிட்டால் அதற்குள் தங்கி வேலை செய்ய முடியாமலேயே போயிருக்கும். அதை சரி செய்த பின்னர் சில நாட்கள் அதனுள் தங்கி ஆய்வு மேற்கொண்டு விட்டு பூமிக்கு திரும்பினர். அதற்கு பின்னரும் எஸ் எல் மூன்று, எஸ் எல் நான்கு மூலம் மனிதர்கள் சென்று திரும்பினர். மூன்று முறையும் மொத்தம் நூற்றி எழுபத்தி ஒன்று நாட்கள் அதனுள் தங்கி வேலை செய்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை சூரியனை பல கோணத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் படங்களும் பூமியை நாற்பத்தி ஆறாயிரம் படங்களும் எடுத்து அனுப்பியது. சூரியனில் கோரானல் ஹோல்ஸ் என்று அழைக்கப்படும் கரும்புள்ளிகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் பழுதடைந்த ஸ்கைலாப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பூமியை நோக்கி வர ஆரம்பித்தது. மனிதர்கள் மேல் விழுந்துவிட்டால் பெரிய அழிவு ஏற்படும். எனவே விஞ்ஞானிகள் அதை கடலுக்குள் விழ வைக்க முயற்சித்தனர். ஆனால் அது மேற்கு ஆஸ்திரேலியாவில் எஸ்பெரனேஸ் என்ற இடத்திற்கு பக்கத்தில் விழுந்தது. அந்த இடத்தை குப்பையாக்கினதற்காக எஸ்பரேன் நகராட்சி நாசாவுக்கு அந்த வருடத்தில் நானூறு டாலர் அபராதம் விதித்தது. ஸ்டான் தார்டன் என்ற வாலிபன் ஸ்கைலாபின் உடைந்த இருபத்தி நான்கு துண்டுகளை சேகரித்து அதற்காக அறிவிக்கப்பட்ட பரிசாகிய பத்தாயிரம் டாலரை உடனே அமெரிக்கா சென்று வாங்கி வந்தான். எல்லாவற்றிற்குமே முடிவு உண்டு அல்லது அழிவு உண்டு, அதுவும் நிச்சயம். எதுவும் உலகத்தில் நிரந்தரம் அல்ல. மனிதர்களும் அப்படித்தான். பல விதங்களில் சேவைகள் புரிந்து அநேகருக்கு உபயோகமான பல காரியங்களை சாதித்திருந்தாலும் ஒரு நாள் மறைந்து போக வேண்டியது இருக்கிறது. சில நேரங்களில் ஸ்கைலா பழுதடைந்தது போல பழுதடைகிறோம். யாராவது உதவியுடன் சரி செய்யப்பட்டு மீண்டும் சேவை செய்கிறோம். எனவே உலகத்தை விட்டு மறையும் முன்னர் ஏதாவது நல்ல சேவைகள் புரிந்து மறைவோம். நமது ஆண்டவருக்கு சுவிசேஷ ஊழியங்கள் செய்ய அநேகர் தேவை. அதை நாம் மறக்காமல் செய்து மறைவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.